நல்ல சுவையான காரசாரமான மட்டன் மசாலாங்க. இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம், 2 வரமிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம், கருவேப்பிலை இது நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க. ஒரு பாதி தக்காளி நல்லா நசுக்கி விட்டு போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நான் மட்டனை நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அந்த மட்டனையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதம் வச்சு இதை சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, நான் ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் நிறத்துக்காக போட்டிருக்கேன். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக அதை விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வைங்கங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கம கமன்னு கொத்தமல்லி போட்டு இறக்குங்க. சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.